மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம் இணைந்து நடத்தும் மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் கரூர் மாவட்டம் வேலைவாய்ப்பு முகாம் அலுவலகத்தில் கரூர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம் இணைந்து நடத்தும் மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர் சாந்தி வரவேற்புரை ஆற்றினார். வேலைவாய்ப்பு முகாமில் சுமார் அறுபதற்கும் மேற்பட்ட தனியார் துறை அலுவலர்கள், தொழிற்சாலைகள் வேலைவாய்ப்பு முகாமில் பங்கேற்றனர். தமிழ்நாடு அரசு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவின் பேரில் பதினேழு இடங்களில் இன்று வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பில் முன் உதாரணமாக திகழ்ந்து வருகிறது தமிழ்நாடு. கரூர் மாவட்டம் வருவாய் அலுவலர் கண்ணன் இன்று சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தனியார் வேலைவாய்ப்பு முகாமில் பங்கேற்ற பயனாளிகளுக்கு பணி நியமன ஆணை வழங்கினார். சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட படித்த இளைஞர்கள் வேலைவாய்ப்பு முகாமில் பங்கேற்றது குறிப்பிடத்தக்கது.